அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்ணலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு நாள் ஃபாத்திமா அலி அவர்கள் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் கிடந்தார்கள். கணவர் அலி அலி அவர்கள் பக்கத்தில் இருந்து பணிவிடை செய்தார்கள். அப்போது மனைவியை நோக்கி, அன்பு மனைவியே, தங்களுக்கு பிடித்தமானதை கேளுங்கள், வாங்கி வருகிறேன் என்றார்கள். இதுவரை கணவரிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டிராத ஃபாத்திமா அலி அவர்கள் இரு மனதோடு, சரி, எனக்கு மாதுளம் பழம் சாப்பிட ஆசையாக உள்ளது என்றார்கள். சந்தோஷம் தாங்க முடியாமல் கடைத்தெரு நோக்கி புறப்பட்டார்கள். கடைத்தெருவில் மாதுளம் பழம் கிடைக்கவில்லை. அடுத்துள்ள ஒரு ஊரில்தான் மாதுளம் பழம் கிடைக்கும் என்று அறிந்து அங்கு சென்று ஒரு பழம் வாங்கி கொண்டு வீடு நோக்கி மகிழ்ச்சியாக வந்து கொண்டிருந்தார்கள். வழியில் ஒரு ஏழை மனிதர் ரோட்டு ஓரத்தில் மயங்கி கிடந்தார். உடனே அலி அலி அவர்கள் அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அப்போது அவர், தம்பி, பணிவிடைக்கு நன்றி, எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை பூர்த்தி செய்வீர்களா என்றார். சரி சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் செய்கிறேன் என்றார்கள். உடனே அவர், எனக்கு மாதுளம் பழம் சாப்பிட நீண்ட நாட்களாக ஆசையாக இருக்கிறது, வாங்கி தருவீர்களா என்றதும் அதிர்ச்சியடைந்த அலி அலி அவர்கள் திக்குமுக்காடி போனார்கள். இருப்பதோ ஒன்று, அதை இதுவரை எதுவுமே வாங்கி கேட்டிராத மனைவிக்கா அல்லது இந்த வழிப்போக்கருக்கா என்ற போராட்டம் மனதில் ஓடியது. முடிவில் இது அல்லாஹ்வின் சோதனை என்று அந்த முதியவருக்கே கொடுத்து விட்டார்கள். பின்பு சோர்வுடன் வீடு நோக்கி வந்தார்கள். நோயில் கிடந்த ஃபாத்திமா அலி அன்ஹா அவர்கள் மிக்க முகமலர்ச்சியுடன் கணவரை வரவேற்றார்கள். வழியில் நடந்ததை மனைவியிடம் சொன்னார்கள். அதற்கு ஃபாத்திமா அலி அவர்கள், தாங்கள் செய்த தர்மத்தால் அல்லாஹ் எனது நோயை குணமாக்கினான் என்றார்கள். அப்போது கதவு தட்டம் சத்தம் கேட்டது. திறந்தபோது சல்மான் பாரிசி அலி அவர்கள் நின்றார்கள். கையில் ஒரு சிறிய கூடை இருந்தது. இறக்கி வைத்துவிட்டு, இவைகளை இன்னார் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார் என்று கூடையை ஒப்படைத்தார்கள். கூடையில் மாதுளம்பழம் இருந்தது. அலி அலி அவர்கள் ஃபாத்திமா அலி அவர்கள் இருவரும் பெரும் ஆச்சரியமடைந்தார்கள். அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். உடனே அலி அலி அவர்கள் கூடையில் இருந்த மாதுளம் பழங்களை எண்ணினார்கள். அதில் ஒன்பது மாதுளம் பழங்கள் தான் இருந்தன. உடனே அலி அலி அவர்கள், சல்மான் அலி அவர்களே, வீடு மாறி கொண்டு வந்து விட்டீர்கள், இது எங்களுக்குரியதல்ல என்றார்கள். உங்களுக்காகத்தான், உங்களுக்கே உரியது என்றார்கள். அதற்கு அலி அலி அவர்கள், அல்லாஹ் குர்ஆனில் மன் ஜா அபில் ஹசனத்தி அஸ்ரத்தி அம் சாலிஹா, ஒரு நன்மை செய்தால் அதற்கு அதுபோல் பத்தை வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சற்று முன் நான் ஒரு மாதுளம் பழம் தர்மம் செய்தேன். ஒன்றுக்கு பத்து அல்லவா வந்திருக்க வேண்டும், கூடையில் ஒன்பது பழங்கள் தானே உள்ளது என்று விளக்கமளித்தார்கள். இதை கேட்ட சல்மான் பாரிசி அலி அவர்கள் சட்டையில் மறைத்து வைத்துள்ள ஒரு மாதுளம் பழத்தை வெளியே எடுத்து கூடையில் போட்டார்கள். அலியே, உங்களை சோதிப்பதற்காகத்தான் வழியில் ஒரு பழத்தை எடுத்து மறைத்தேன் என்றார்கள். ஃபாத்திமா அலி அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அல்லாஹ்வின் உதவியை நினைத்து மகிழ்ந்தார்கள்.
இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, ஒன்றுக்கு பத்து தருவதாக அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அதை வாங்கி காட்டிய பெருமை ஃபாத்திமா அலி குடும்பத்திற்கு கிடைத்தது. கணவரிடம் இதுவரை எதுவுமே வாங்கி கேட்காத ஃபாத்திமா அலி அவர்கள் ஆசையாய் வாங்கி கேட்ட மாதுளம் பழம் ஒரு சோதனைக்கு பின் பத்தாக வீடு நோக்கி வந்தது. தீன் துன்யா இரண்டுமே கிடைத்தது அக்குடும்பத்தினருக்கு. எனது அன்பு இஸ்லாமிய பெண்மணிகளே, நீங்களும் அல்லாஹ்வுக்காக தான தர்மங்களை செய்யுங்கள். அதன் பிரதிபலனை இரு உலகிலும் பார்ப்பீர்கள். உலகிலேயே அல்லாஹ்வின் உதவியை வாங்கும் குடும்பங்கள் பெருக வேண்டும் தாய்மார்களே. அதற்கு உதவியாக நீங்கள் திகழ முன்வர வேண்டும்.